வாங்க இங்க வாங்க. Come on come on come on come on come on come on. யார் நல்ல பிள்ளை யார்? உட்காரு உட்காரு உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு. பாரு ஒன்று அங்கேயே உட்காந்துருக்கு பாரு. உட்காரு. உட்காந்தீங்களா? சரி சரி. பசிக்குதா? பசிக்குதா? பசி நல்ல பசியா? சரி இரு, தர்றேன்னு தர்றேன்னு இருங்க.
ஸோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடியோ வந்து சுமார் 3 வருஷத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட இதே மாதம் ஜூலை 19, 20 அந்த தேதிகளில் எடுக்கப்பட்ட வீடியோ இது. அப்போ வந்து கோவிட் டைமு, உங்களுக்கு நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்கள். அது கொரோனா லாக்டவுன் பீரியடு, யாருமே வேலைக்கு போகாமல் வீட்டோடு இருந்த டைமு. ஸோ அந்த டைமில் நம்ம யோகி குட்டி போட்டுருச்சு. இருந்தாலும் நான் என்னென்ன இப்போ ஒரு குட்டி போட்டுச்சுன்னா என்ன பண்ணணும்னு நான் யோசிச்சு வச்சுருந்தேனோ அதுலேருந்து சற்றும் விலகாமல் நான் இதை வந்து பண்ணினேன். நான் குட்டி போட்டு 43 நாள் ஆகி கூட இன்றைக்கி வரைக்கும் என்னோடய அந்த குட்டிகளுக்கு, கன்னி குட்டிகளுக்கு வந்து தாய்ப்பால் ஊட்டிக்கிட்டு தான் இருக்குது யோகி. 40 நாளாகவும் தாய்ப்பால் ஊட்டியும் யோகி வந்து ஓரளவுக்கு உடம்பை மெயின்டைன் பண்ணுதுன்னா அந்த அளவுக்கு நான் யோகிக்கு வந்து நான் சோறு போட்டிருக்கேன். அப்போ அந்த கோவிட் டைமில், லாக்டவுன் டைமில் லோக்கலில் ஒரு கோழி பண்ணையை கரெக்ட் பண்ணி வச்சு அவங்க வீட்டுக்கே போயிட்டு நான் கோழி வாங்கிடுவேன். முழு கோழி வாங்கிட்டு வந்து நானே வெட்டி போட்டு தான் நான் கறி போட்டு தான் நான் வந்து அப்போ ரொம்ப சிரமப்பட்டு நான் அதை வந்து வளர்த்துனேன். ஸோ நீங்கள் அதான் பார்த்துட்ருக்கிறீங்க, கிட்டத்தட்ட 43வது நாளில் குட்டியை எந்த அளவுக்கு பால் ஊட்டிக்கிட்டு இருக்குதுங்கிறது பாருங்கள்.
இதை வந்து நல்லா கூலாட்டாக பிசைகிறேன். 4 கறித்துண்டு, முட்டையோட மஞ்சள் கரு, இந்த முட்டையோட மஞ்சள் கரு, வெள்ளைக்கரு, சாப்பாடு, சிக்கன் சூப்பு. ஸோ இதுதான் வந்து இவங்களுக்கு மதிய உணவு. எல்லோரும் பாருங்கள், ரெடி கண்டிஷனில் நல்ல பிள்ளைகளாட்டம் உட்காந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக பிசையதை போடுவோம்.
அதுவும் இன்றைக்கி வந்து கரெக்டாக அந்த பால் ஊட்டுற டைமும் சோறு வைக்கிற டைமும் கிட்டத்தட்ட சிங்க் ஆயிடுச்சு. குட்டிகள்லாம் அறக்க பறக்க பாலை ஊட்டிட்டு அதே வேகத்தில் வந்து சாப்பாடும் சாப்பிட்டுச்சு. அது உட்காந்து சாப்பிட்ற அந்த ஸ்டைல் பாருங்கள், ஏதோ இந்த கல்யாண வீட்டில் பந்தி போட்டு உட்காந்த மாதிரி சப்பனங்கால் போட்டு உட்காந்து நொறுக்குதுங்க.
அந்த 3 குட்டி, ஒன்று வந்து அந்த கருப்பிங்கிற கன்னிக்குட்டி, அதுக்கப்புறம் அந்த இன்னொரு கன்னி, அது கூட இன்னொரு ஒரு பிள்ளைக்குட்டி, 3 நல்லா சப்பனங்கால் போட்டு உட்காந்து சாப்பிட்டுருக்குது. அப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அப்படியே ஜூம் அவுட் பண்ணும்போது கேமராவை பார்த்து சிரிச்சுது பாருங்கள், அது வேறு லெவலாக இருந்தது.
அப்படியே இப்படி படிக்கட்டில் இறங்கி வா, லெஃப்ட் சைடு வா, பின்னாடி வா. வாங்க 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 வாங்க, எல்லாம் வாங்க, நெகிழிக்கு வாங்க. ஓடியா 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 ஓடியா. ம் சாப்பிடு. நீ வா, இங்க வா, நீ வா வா, அங்கே தனியாக என்ன பண்ணிட்டு வா. இந்தா இந்தா இங்க வா. துண்டு.
மொல்ல சாப்பிடுங்க. நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். நாய் வாய் விடு.
ஸோ அப்படி என்ன தான் நம்ம சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சிட்டாலுமே கூட தாய்ப்பாலும் சேர்த்து ஊட்டுனால தான் என்னோடய குட்டிகள்லாம் இந்தளவுக்கு தெளிவாக இருக்குது. நல்லா கொழு கொழு கொழுன்னு எலும்பு தெரியாமல் மெயின்டைன் ஆகுது.
அப்படியே ரைட் போ, ரைட் போ, பின்னாடி போ. கீழே விழுகிறதையும் கூட அழகா காட்டும். இதான் கேமராமேன் நம்ம வேலை. இந்த குட்டி ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். நீ காலையில் ஒரு 2 ml குடுத்தியா? நல்லா ரெடி ஆயிடுச்சு பாரு. நல்லா எடுக்கிறியா?
வயிறு முட்டை முட்டை சாப்பிட்டு இதுகளுக்கு நீ அடுத்து என்ன தூங்க வேண்டியது தான். வாங்க இதை ஷெட்டுக்குள்ளே கொண்டு போய் விட்டுட்டு அது கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். வேறு லெவலாக இருக்குது. அது சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு மாதிரி அரை மயக்கத்தில் அது இருக்கும்போது வேறு லெவலாக இருக்குது நாய்க்கு பார்க்குறக்கே. வாங்க போகலாம்.
அக்கா தங்கச்சி எல்லாரும் ஒழுங்கா அடிச்சுக்காம
ஒத்துமையாக இருக்கணும். புரிஞ்சா? புரிஞ்சான்னு சேட்டை பண்ணுறது, ஆள் இல்லாத போது சத்தம் போடுறது, இந்த வேலைகள்லாம் செய்யக்கூடாது. கையை கடிக்கக்கூடாது. கையை கடிச்சா கை வலிக்குது இல்லை, அதான் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. சரியா? நீ என்ன பண்ணுற? நல்லா வகுறு நிறைய சாப்பிட்டேன். ஏய் பூவாளு, புரிஞ்சுதா உனக்கு? கையை போட்டு இந்த கடி கடிக்கிறீங்களே, என்ன தடுப்பூசி போடல? இந்த வாரம் உங்க எல்லாருக்கும் ஊசி ஏற்றணும். என்ன? டேய் அட அடிச்சுக்கிறாதீங்க. இப்போ பாரு, கடி வாங்குற பாரு. நீ இப்போ கட்டி வாங்குற பாரு. கோவக்காரியாடி நீ. விளையாட்டு கடிச்சதுக்கெல்லாம் கொலவரியோட தாக்க வர்றேன். ஐயோ கம்முன்னு இருக்கணும். பல்லு முளைக்குதா உங்களுக்கெல்லாம்? பல்லு பல்லு முளைக்குதானே? பல்லு முளைக்குதாடி? முளைக்குதா பல்லு? நீ கோவக்காரியா? கோவக்காரியா நீ? கோவக்காரியா? யார் கோவக்காரின்னு இன்னைக்கு பாத்திரலாம். யாரு கோவம் அதிகம்னு பாத்திரலாம் இன்னைக்கு. நீயும் தான். நீ என்ன கடி கடிக்கிற? பார்த்தா டம்மி பீஸாட்டா இருந்துட்டு, அப்பாவி மாதிரி இருந்துட்டு என்ன கடி கடிக்கிற நீ? கை கடிச்சா ஏண்டி இங்க பாரு. ஃபோனையும் கடிக்கிறான், உன்னையும் கடிப்பேன், அவன் ஃபோனையும் கடிப்பேன்டா அப்படிங்கிற நீ. படுங்கல்ல கம்முன்னு. நோ நோ டேய் கை கை போச்சு. ஒருத்தி தான் ஒழுங்கா. கை கம்முனு கம்முனு கம் கம் கம்முனு கம் கம்முனு கம்முனு. என்ன என்ன கடிக்கிற? கடிப்பியா கடிப்பியா? கட்டி கடியும் கடிக்கிறா பாரு. அத்தான் வாழை பூச்சி கடிச்சுக்கோங்க. உங்களுக்குள்ளேயே கடிச்சுக்கோங்க. என்னை விடுங்க, என்னை விடுங்க. இந்தாங்க உங்களுக்குள்ளேயே கடிச்சுக்கோங்க, கடிச்சுக்கோங்க உங்களுக்குள்ளேயே. நீ இந்தா போ விடு என்ற ஃபேன் விடு. இங்கே பாரு, உங்களுக்குள்ளேயே கடிச்சுக்கங்க. என்னை விடுங்க. ஃபேண்ட் விடு. ஃபேண்ட்டை கடிப்பியா? என்ன கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடுனா கடிக்க வர்ற. கை கொடுனா கடிக்க. கை கொடு, கை கொடுன்னு இதை இப்படி கை கொடுக்கறது. கை கொடு, கை கொடு.
ஒரு இளிச்சவாயன் கிடைச்சா பிடிச்சி அவனை கடிச்சு கொதறுவீங்க. ஏமாந்தவன் எவனாவது கிடைச்சா எல்லா சைடும் கடிச்சு கொதறுவீங்க, அப்படித்தானே? அக்கா தங்கச்சி 5 பேரும் சேர்ந்து ரத்தம் வர கடிக்கிறது, அப்படித்தானே? கறி போடுறதில்ல டெய்லி கறி, அத்தனை கறி போட்டும் உங்களுக்கு தறி பத்தாம இங்கே பாரு துணி கடிச்சு இழுத்துட்டு இருக்குது பாரு, இங்கே பாரு. 3 வேளை கறி போடுறேன், முட்டை போடுறேன், மேற்கொண்டு பெடிகிரி வேற பாலில் கலந்து வைக்கிறேன். இத்தனையும் தின்னுப்புட்டு என்னை போட்டு இந்த கடி கடிக்கிறீங்க. பல்லு மொன்னையாக இருக்கு, ஸ்டிக்கு போடுறேன், மட்டன் ஸ்டிக்கு. காலையிலேருந்து ஆளுக்கு அரை அரை ஸ்டிக்கு, ஒரு ஸ்டிக்கு, மொத்தம் 5 ஸ்டிக்கை முழுங்கிட்டு இப்போ என் கையை போட்டு இந்த கடி கடிக்கிறீங்களே, இதெல்லாம் ஒரு நியாயமா, தர்மமா, அடுக்குமா? போதும், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். விடு விடு விடு, டேய் கையை விடு, இங்க பாரு, டேய் என்னிடமே பலம் பார்க்கிறாயா? துணி கிழிஞ்சதுன்னா எங்க அம்மாட்ட நீ மாட்டுவ, துணி மட்டும் கிழிஞ்சதுன்னு வச்சுக்க மாட்ட போறேன். விட்றாளான்னு பாரு. டேய் கை வலிக்குதுங்கிற, கை வலிக்குது, கையை வலிக்குதுங்கிற, கட்டி கட்டி கட்டிச்சுட்டே இருக்கிறியா? இங்க வா, படுங்க கம் படு சிவனேன் படு. போது போது, உங்க கூட விளையாண்டதும் போது, கடி வாங்கினதும் போது, இதுக்கு மேல என்னால கடி வாங்க முடியாது. கிடங்கெல்லாம்.